ஆண் பூனை வந்து நான் வாங்கிட்டேங்க, ஒரு குட்டியாக வாங்கியிருக்கேன் அப்படின்னாலும் சரி, இல்லை நான் வந்து ஆண் ஆண் பூனை வாங்கலாமா பெண் பூனை வாங்கலாமா அப்படின்னு டவுட் படுறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி வீடியோ வந்து நீங்கள் எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து கண்டினியூஸாக கொடுக்குறோம். இந்த வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆண் பூனை வாங்கினா என்ன, எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதோட லைஃப் ஸ்பேன் வேறு, அதை வாங்க வாங்கினக்கப்புறம் நம்மளுடைய பாசிட்டிவ் என்ன, என்ன மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவோம், அதை வந்து கடைசி வரை வந்து ப்ராப்ளமே இல்லாமல் ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறதுனா என்னோடய அனுபவத்தில் நான் என்னென்ன வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேனோ அது எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய பர்சனலாக நான் வந்து ஒரு ப்ரீடர்கிட்ட சஜஷன் கேட்டு நான் இந்த பாயிண்ட்டை உங்களுக்கு சொல்லலை. எல்லாமே ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையுமே ஒரு வெட்டினரியன் டாக்டர்கிட்ட, குவாலிஃபைடான டாக்டர்கிட்ட வந்து நாங்கள் அதை அவங்கக்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணி அவங்க என்னென்ன எனக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்காங்களோ அந்த சொல்யூஷன் படி தான் எங்கள் பெட்டை நான் வளர்த்துறேன். ஸோ இந்த மாதிரி ஹேர் குவாலிட்டியில் இந்த கேட் பார்த்திங்கன்னா எட்டு வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. ஸோ இந்த மாதிரி லாங் லைஃப் வந்து ஒரு கேட் வரணும் அப்படின்னா ஹேர் குவாலிட்டி இந்த மாதிரி மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா எங்கள் பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பெட்டு நல்லபடியாக வளர்த்தி எடுக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு ஆண் குட்டி வாங்கிட்டேங்க, ரெண்டு மாதத்தில் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, வாங்கி ஒன் வீக்குக்குள்ளார நீங்கள் அதுக்கு இன்டர்னல் டிவார்மிங் பண்ணி நெயில் கட் பண்ணிவிட்டு இயர் க்ளீன் பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஒன் கேஜ் வந்து கிட்டன் வந்ததுக்கப்புறம் வேக்சின் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. நீங்கள் கேட் வந்து பொதுவாகவே ரெண்டு மாதத்தில் வாங்கினாலும் சரி, நாலு மாதத்தில் வாங்கினாலும் சரி, நம்ம வீட்லேயே ஒரு பெட்டு இருக்குன்னா நீங்கள் வெளியில் போயிட்டு வரீங்க அப்படின்னீங்கனாக்கா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலுமே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கைகால் மூஞ்சில நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தான் அந்த பெட்டை வந்து தூக்கி முத்தம் கொடுக்குறதோ கொஞ்சறதோ இருக்கணும். நம்ம அந்த வேர்வை மூலியமாக தான் இவங்களுக்கு வந்து வைரஸ் வந்து இன்ஃபெக்ஷன் வந்து ஸ்ப்ரெட் ஆகுங்கிறத மெயின் பாயிண்ட்டு. ரெண்டாவது, ஆண் குட்டி வாங்கும்போது கடைசி வர எப்படி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும் ப்ராப்ளம் இல்லாமன்னா, இது அட் அட்லீஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் ஒன்ஸ்னாவது நீங்கள் டாக்டர்கிட்ட வந்து ஜென்ரல் செக்கப்புக்கு கேட்டை எடுத்துகிட்டு போயிடுங்க. ஆண்குட்டி வாங்குறதுல என்ன வந்து நெகட்டிவ் இருக்கும் அப்படின்னா, எட்டு மாதத்தில் வந்து அவங்களுக்கு ஹீட் வந்துடும். ஆண் பூனையாக இருந்தாலும் வரும், பெண் பூனையாக இருந்தாலும் வரும். அந்த டைம் கேட் வந்து வீட்டை விட்டு வெளியில் போகுமா அப்படின்னா, பொதுவாகவே பர்ஷியன் வந்து தன் அந்த ஹீட்டிங் சமயத்தில் தன் இனம் சார்ந்த ஒருத்தவங்க கிட்ட தன்னுடைய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுறதுக்காக தான் வெளியே வந்து துணை தேடுமே ஒழிய அந்த பூனை வந்து வீட்டை விட்டு வெளியில் போகும் அப்படிங்கிறது வந்து அதோட நோக்கமாக இருக்கவே இருக்காது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த ஒரு பூனை வாங்குறீங்க சோலோவாக வளர்த்தணுன்ற மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னாக்கா வருஷத்தில் வந்து ஒரு வெட்டினரியனை வந்து சிங்கிள் கேட்டாக வளர்த்துறீங்க அப்படின்னீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் இந்த கேட்டுக்கு ஒரு பேர் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னீங்கனாக்கா ஆண் பூனையினுடைய வயது வந்து சின்னதாக இருக்கணும், பெண் பூனையினுடைய வயது வந்து பெரியதாக இருக்கணும். அதுக்கான காரணம் என்னங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ ஆண் பூனைக்கு வந்து எட்டு வயசு ஆயிடுச்சு, எட்டு மாதம் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப வந்து என்ன மாதிரி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, அது வந்து யூடிஐ ட்ராக் ப்ராப்ளம் வந்து இல்லாமல் கொண்டு போகணும். நீங்கள் you UTI track ப்ராப்ளம்னா என்ன, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. அதை வந்து என்ன ஆகும்னா, அது பருவத்தின் பருவம் வரும்போது அங்கங்கே யூரின் வந்து ஸ்பேம் பண்ணும். அது ஆக்சுவலாக யூரின் கிடையாது, அதோட இது வந்து யூரினோட சேர்ந்து ஸ்பேம் வந்து வெளியே வரும். அது வந்து ஒரு பர்ஃப்யூம் ஸ்மெல் மாதிரி இவங்களுக்கு வந்து இவங்களோட ப்ரீடில் வந்து அது பர்ஃப்யூம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த பர்ஃப்யூம் ஸ்மெல் வந்து ஒரு பர்டிகுலர் வந்து கிலோமீட்டர் வரை அது ஸ்மெல் வந்து போகிறதாகவும், அந்த ஸ்மெல்லை பேஸ் பண்ணி அந்த பெண் பூனை வந்து இங்கே ஆண் பூனை இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி வரும் அப்படிங்கிறதோடையது இவங்களுடைய நம்பிக்கை, சரிங்களா? அதுக்காக தான் அந்த அடிக்கடி எல்லா இடத்துலையும் போய் யூரின் வந்து மார்க் பண்ணுறது ஒன்று. ஸோ இந்த மாதிரி யூரின் வந்து அடிக்கடி போய் மார்க் பண்ண ஆரம்பிக்கும் போது இவங்க வந்து பருவத்துக்கு ஒரு ஜோடியை வந்து தொலைவறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும். அப்போ வந்து என்ன ஆகும்னா வெட் ஃபுட் வந்து அதிகமாக கொடுக்கணும், தண்ணி குடிக்கிறாங்கங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும். அப்படி இது ரெண்டையுமே அவங்க செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது என்னோடய அனுபவத்தில் நான் ப கற்றுக்கிட்ட பாடம் ஒன்று. இப்போ வந்து யூரினரி ட்ராக் ப்ராப்ளம் வருது அப்படின்னா இந்த கேட் என்ன பண்ணும்? இது ஆண் பூனைக்கு தான் வருமா பெண் பூனைக்கு வராதா அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் வந்து ஆண் பூனைக்கு மட்டும்தாங்க வருது. பெண் பூனைக்கு வந்து நம்ம அந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறதில்ல. இந்த ஒரு இடத்துல வந்து நம்ம பார்க்கும்போது பெண் பூனையே பரவாயில்ல அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். என்ன ரீசன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும்போது ஃபஸ்ட்டு டேவே கண்டுபிடிச்சிட்டோம்னா தான் அந்த கேட்டை வந்து நம்ம உயிர் வந்து பாதுகாக்கப்படுறதா இருக்குது. செகண்ட் டேலாம் போகும்போது கேட்டும் ரொம்ப கஷ்டப்படும். அதை பார்க்கும்போது நம்ம மனசும் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு நிலைமைக்கு நம்ம போயிடுறோம். ஸோ அடுத்து வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னா அதை காப்பாற்றிடலாமா காப்பாற்ற முடியாது அப்படின்னா அது நமக்கு வந்து அமையிற டாக்டரை பொறுத்துங்க. கண்டிப்பாக வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ரெக்கவர் பண்ணிடலாம். அதை நீங்கள் நல்ல வெட்டினரியனை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னீங்கன்னாக்கா அவங்களே நமக்கு சேஃப் அண்ட் செக்யூர் பண்ணி கொடுத்துடுவாங்க, சரிங்களா? அடுத்து வந்து என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்து அந்த கேட்டை நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ அந்த கேட்டை நம்ம ப்ரீட் பண்ணலாம்னா கண்டிப்பாக பண்ணலாம். அந்த கேட்னால வந்து ஒரு பெண் பூனைக்கு ஒரு பிரச்சனை வருமா அப்படின்னா வரவே வராது. ப்ரீட் கண்டிப்பாக அடுத்து பண்ணலாம், சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவாக பார்க்கலாம். Thank you.